Hi souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் எதை பத்தி அப்படின்னா பிரார்த்தனை. பிரார்த்தனைனா என்ன? நம்ம கடவுள்கிட்ட எப்படி பிரார்த்தனை பண்ணணும், எப்படி வேண்டுனா இறைவனோட பிளெஸிங்ஸ் நமக்கு கிடைக்கும், பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போயிட்டு நீங்க என்ன வேண்டுதல் வைப்பீங்க? கிறிஸ்டின்ஸா இருந்தா எங்க போவாங்க? சர்ச்சுக்கு போவாங்க. முஸ்லீம்ஸா இருந்தா துவா பண்ணுவாங்க. இறைவனிடம் எப்படி நீங்க வேண்டுதல் வைக்கிறீங்க? கடவுளே, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், குடும்பத்துல உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும், என் பெற்றோர்களா இருந்தா என்னோட குழந்தைங்க வந்துட்டு நல்லா படிக்கணும், தன்னோட பிஸ்னஸ் நல்லா போகணும், அப்படி பேர் புகழோட வாழணும், சந்தோஷமா இருக்கணும், இந்த மாதிரியான வேண்டுதல்கள் நம்ம நம்மளோட தேவைகளை கடவுள்கிட்ட போய் கேட்கிறோம் வேண்டுதல் அப்படின்ற ஒரு முறையில. அவர் கொடுப்பார், டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுப்பார். இயேசுநாதர் என்ன சொல்றாரு? கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு கேளுங்கள் கிடைக்கும் என்றார் அப்படின்னு சொல்றாரு. சோ நாம கேட்டோம்னா அது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும். ஆனா நாம என்ன கேட்கிறோம் அப்படின்றதுல அவேர்னஸா இருப்போமா? விழிப்புணர்வோட நாம கேட்கிறோமா? ஃபர்ஸ்ட் நம்மளோட தேவைகள் என்ன அப்படின்றது நமக்கு தெரியுதா? கௌதம புத்தர் கிட்ட மக்கள் வந்து உபதேசம் பண்ண கேட்கிற பிரார்த்தனை எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டது, பிரார்த்தனை அப்படின்றது ஒண்ணு வந்து தேவையில்லை, அவசியமற்றது, நீங்கள் விழிப்பு நிலையில் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படின்னா பிரார்த்தனை அப்படின்னு ஒரு விஷயமே உங்களுக்கு தேவையில்லை, நீங்க விழிப்பு நிலையோட இருந்தீங்க அப்படின்னாலே போதும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயமே விழிப்புணர்வு தன்மை தான். செகண்ட் தான் வந்துட்டு பிரார்த்தனை. பிரார்த்தனை வந்து அவசியமற்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஓஷோ என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க கேட்டதெல்லாம் கடவுள் கொடுத்துட்டாரு அப்படின்னா உங்களுக்கு கடவுள் தண்டனை கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொன்னாரு அப்படின்னா, நாம கேட்கிற விஷயம் நம்மளோட தேவைகள் எல்லாமே வந்து நம்மளுடைய ஆஹ் அத்தியாவசியமான தேவைகளா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்ல நம்ம சமூகம் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கா, சமூகத்தால தூண்டப்பட்டதா, ஃபேமிலியால தூண்டப்பட்டதா, இன்ஃப்ளூயன்ஸ் வந்து எங்க இருந்து வந்தது, நமக்குள்ள இருந்து தோன்றின தேவைகளா? நம்மளோட தேவைகள் அவருக்கு தெரியும் இல்லையா? ஸோ நமக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாது அப்படின்றத. ஸோ வேண்டுதல் அப்படின்ற ஒரு விஷயமே தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. விழிப்புணர்வு தன்மையோட இறைநிலையின் இறைநிலையில இருக்க முயற்சி பண்ணுங்க, அதுவே போதும், வேண்டுதல் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஓஷோ சொல்றாரு. ஒரு சின்ன கதை மூலமா, ஆஹ் ஒரு கிரேக்க மன்னரோட கதை மூலமா பார்க்கலாமா?
ஒரு கிரேக்க மன்னர் வந்துட்டு ரொம்ப வருஷமா இறைவன் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் தொடுறதெல்லாம் தங்கமா மாறிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து ஆஹ் அதே தொடர்ந்து தவம் பண்ணியிருக்காரு, தியானம் பண்ணியிருக்காரு, யாகங்கள் நடத்தியிருக்காரு. கடவுள்கிட்டே கோச்சுக்க ஆரம்பிச்சிட்டாரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம். நான் ஒன்னே ஒண்ணு கேட்டேன், இதை மட்டும் எனக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டிருக்காரு. கேட்டும் அவர் கொடுக்கல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஃபெட்டப் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவர் சாப்பாடு தொடுறதுக்காக சாப்பாடை எடுத்திருக்காரு. சாப்பாடு தங்கமா மாறிடுச்சு. சரி தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தண்ணி கிளாஸ் எடுத்திருக்காரு. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தங்கமா மாறிடுச்சு. ஸோ அந்த ஊர் மக்கள் எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. தன்னோட மனைவி மக்கள் கூட அவர் பக்கத்துல வர்றதுக்கே பயந்து நடுங்குறாங்க. எங்க அவர் நம்மளை தொட்டுட்டா நம்ம தங்க சிலையா மாறிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு வாரத்திலே அவருக்கு இந்த லைஃப் வந்து போர் அடிச்சிடுது. கடவுளே, நான் கேட்ட வரத்தை நீ திரும்பி எடுத்துக்கோ, என்னோட வேண்டுதல் இந்த வரத்தை நீ திரும்பி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கடவுளும் அதை திருப்பி வாங்கிட்டாரு. ஸோ நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சு கேட்கலன்னா அந்த மன்னருக்கு நடந்த ஒரு விபரீதமான விளைவு தான் நமக்கும் நடக்கும். நம்மளோட தேவைகள்ல நம்ம வந்துட்டு விழிப்புணர்வோட இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். பிரார்த்தனை அப்படின்னா என்னன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லுதல். பிரார்த்தனையோட நோக்கம் என்ன அப்படின்னா நன்றி உணர்வோடு இருத்தல். எனக்கு கிடைக்கிற எல்லாத்துக்குமே நன்றி, நான் இப்ப இருக்கிற எனக்கு நீ கொடுத்த இந்த வாழ்க்கைக்கு நன்றி, நீ கொடுத்த இந்த உடலுக்கு நன்றி, இந்த உயிருக்கு நன்றி. இறைவனிடம் இந்த மாதிரியான நன்றி உணர்வோட நாம் இருக்கணும். ஸோ அதுதான் வந்து பிரார்த்தனை, உண்மையான பிரார்த்தனை. சரி, ஓகே, ஒரு பேசிக்கான விஷயத்துல இருந்து போலாமா? ஃபர்ஸ்ட் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த உலகத்துல உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படின்னு ஒரு ஆத்மாத்மமான ஒரு பிரார்த்தனை நாம இறைவன் கிட்ட வச்சோம் அப்படின்னாலே அதுவே வந்து ஒரு பெரிய ஆத்மா. அதுதான் உண்மையான பிரார்த்தனை அப்படின்னு சொல்லப்படும். ஸோ நாம நெக்ஸ்ட் கோயிலுக்கு போனோம்னா என்ன வேண்டுவோம் கடவுள்கிட்ட? ஈசனே, இறைவனே, ஜீசஸ் கிரைஸ்ட், அல்லாஹ், நீ என் கூடவே இருங்க, நான் விழிப்பு நிலையில இருக்கிறதுக்கு நீங்க என் கூடவே இருங்க. இறைவனை நீங்க வந்துட்டு உங்க கூடயே இருக்க சொல்லி வேண்டலாம். ஸோ அதுதான் வந்து ஒரு ஒரு உலகத்திலே நாம கிடைக்காத ஒரு வரம், கிடைக்க வேண்டிய ஒரு வேண்டுதல் அதுவா மட்டும்தான் இருக்கும். நம்மளோட பிரார்த்தனையே வந்துட்டு நீ என் கூடவே இரு, நான் விழிப்பு நிலையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டணும். அதுதான் நம்மளோட வேண்டுதலா இருக்கணும் கடைசியில. ஸோ இதுதான் ஒரு பெஸ்டான வேண்டுதலா இருக்கும்.
அப்படிதான் அலெக்சாண்டர் வந்து ஒரு வரம் கேட்டிருக்காரு இறைவன் கிட்ட. எப்படின்னா, அவர் வந்து ஒரு டைம் வந்து துறவியை பார்த்திருக்காரு. ஒரு அவர்கிட்ட போய் நம்ம எப்படியாவது இந்த விஷயத்த கேட்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா அந்த கேள்வி அவர்கிட்ட ஓடிட்டே இருந்திருக்கு. என்ன கேள்வி அப்படின்னா, இம்மார்டாலிட்டி, அழிவில்லா ஆட்சியாளனா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அலெக்சாண்டருக்கு தோணிருக்கு. ஸோ அவர் வந்துட்டு, ஸோ நீ இதை என்கிட்ட தான் வந்து கேட்கணுமா, சரி நீ சரியான ஆள்கிட்ட தான் வந்திருக்க, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையில ஒரு மலையில ஒரு தண்ணி அருவி ஓடிட்டு இருக்கும். அந்த அருவி உள்ள தண்ணியை நீ குடிச்ச அப்படின்னா உனக்கு வந்து சாகா வரம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவருடைய ஆனா நீ தனியா தான் போக, யாரையுமே கூட்டிட்டு போகக்கூடாது, இது உனக்கான ஒரு பயணமா மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான பாதுகாவலர்கள் எல்லாரையுமே விட்டுட்டு அவர் மட்டும் தனியா அந்த குகை குகை இருக்க அந்த அருவிக்கு போறாரு. அந்த அருவியில போய் பாக்குறப்போ அந்த அருவி அப்படியே கண்ணாடி போல மிளிருது. அங்க ஒரே ஒரு காக்கா மட்டும் இருந்திருக்கு. அந்த காக்கா பேசியிருக்கு அவர் கூட. என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, ஆஹ் அந்த தண்ணியை மட்டும் தயவு செய்து அருந்திராத அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னா, நானும் இப்படி வந்து கேட்ட அந்த கேள்வினாலதான் நானுமே அந்த வரத்தை கேட்டுதான் வந்து தண்ணி குடிச்சிட்டு ரொம்ப வருஷமா நான் ஏன்டா அந்த வரத்தை கேட்டேன் சாகா வரம். எவ்வளவுதான் நம்ம அந்த உலகத்துல வாழ்ந்தாலும் நமக்கு அது போர் அடிச்சு, நம்மளை சுத்தி நம்ம நம்ம அன்பு காட்டுற யாருமே அங்க இருக்க மாட்டாங்க. மக்கள் பிறந்துட்டே தான் இருப்பாங்க, அவங்க ஜென்ரேஷன் வேற மாதிரி மாறிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்த மக்கள் மக்களுடைய பரிணாம வளர்ச்சி போயிட்டே இருக்கும். நம்ம நம்மளுக்கான ஒரு உறவு எதுவுமே அங்க இருக்காதப்போ இங்க இந்த உலகத்துல நம்ம இருக்கவே வேண்டாம் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் தான் ஏற்படும். ஸோ அந்த தண்ணியை மட்டும் தயவு செய்து நீ அருந்திராத அப்படின்னு சொல்லி அந்த காக்கா சொல்லியிருக்கு. சொன்னதும் நான் எ எது பண்ணா உள்ள நான் இல்லாதனாலதான் அந்த ஆசை எனக்கு தோன்றிருக்கு, அதை நான் இறைவன் கிட்ட வேண்டுதல் வச்சிருக்கேன். ஆனா விழிப்புணர்வோட நாம இருந்தோம் அப்படின்னா நமக்கு எதுவுமே கேட்க தோணாது அந்த இறைவனோட பிளெஸ்ஸிங்ஸ் தவிர அப்படின்னு சொல்லி அந்த காக்கா சொல்லியிருக்கு. சொன்ன உடனே சரி நீ எனக்கு வந்துட்டு உபதேசம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, எனக்கு நான் எனக்கு வந்து ஒரு நல்வழி காட்டியிருக்க, உன் நன்றி உணர்வோட நான் உனக்கு என்னைக்குமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கா சொ சொல்லவும் அந்த அலெக்சாண்டர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அந்த தண்ணி அருந்தாங்க. ஸோ நாம எல்லாரும் கடவுள்கிட்ட என்ன வரம் கேட்கிறோம் அப்படின்ற ஒரு வேண்டுதல் அப்படின்னு ஒரு விஷயமே தேவையில்லை அப்படின்னு தான் இறைவனே சொல்றாரு. இந்த உலகத்துல எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு அப்படிதானே? ஒரு எறும்புக்கு இத்தனை அறிவு இருக்கணும், ஒரு விலங்குக்கு இத்தனை அறிவு இருக்கணும், ஒரு ஒரு மனுஷன் ஒரு மனிதனோட உடல் அமைப்பு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எவ்வளவு ஒரு இன்டெலிஜென்ட் இருந்தா, இவ்வளோ ஒரு பேரறிவாளன் அவர் அப்படி இருந்தா அந்த உலகத்தை படைச்சிருப்பாரு. அவருக்கு தெரியாதா நம்ம ஒரு சின்ன அணுதான், நம்மளோட தேவை நம்மளோட அத்தியாவசியம் ஒரு பிரார்த்தனையோட நோக்கம் தான் என்ன? நன்றி உணர்வோட இருக்கணும். நமக்கு கிடைச்ச எல்லா விஷயத்துக்கும் நன்றி உணர்வோட இருக்கணும். இந்த வாழ்க்கைக்கும், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும், நம்மளோட குழந்தைகளுக்கும், நம்மளோட சமூகத்திற்கும், நம்ம சுத்தி இருக்கிற மக்களுக்கும் நம்ம நன்றி உணர்வோட இருக்கணும். ஏதோ ஒரு விதத்துல அவங்க நம்ம வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கான ஒரு வழியை பண்றாங்க. அது எப்படி டைரக்டா நமக்கு ஹெல்ப் பண்ணலனாலும் ஏதோ ஒரு விஷயத்துல நாம எல்லாருமே சார்ந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளால தனியா வாழ முடியுமா? ஒரு மனிதனால தனியா வாழ்ந்துட முடியுமா? முடியாது. நாம எல்லாரும் ஒன்னாதான் வாழ்ந்தாகணும், ஒன்னாதான் வாழ்றோம். அவங்க ஏதோ ஒரு விதத்துல நமக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே சார்ந்தே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாத்துக்கும் நம்ம நன்றி சொல்லணும். ஃபர்ஸ்ட் அந்த இறைவனுக்கு நன்றி, இரண்டாவது இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லணும். இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம், அதுக்கு நன்றி, மக்களுக்கு நன்றி. நம்ம வீட்டுல இருக்க ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்மளோட அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். நெக்ஸ்ட் நம்மளோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நம்ம கூட வாழ்ற வாழ்க்கை துணைக்கு சொல்லணும். நம்மளோட குழந்தைங்க எல்லாருக்குமே நன்றி உணர்வோட இருந்தோம் அப்படின்னா அதுதான் உண்மையான பிரார்த்தனை. பிரார்த்தனையே வந்துட்டு நன்றி உணர்வுக்காக சொல்லப்பட்டதுதான். ஆனா நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? வேண்டுதல் அப்படின்ற பேர்ல அதை தவறா புரிஞ்சு. உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னா, நாம எல்லாரும் நன்றி உணர்வோட இருக்கணும். பிளஸ் நம்மளோட வேண்டுதல் என்னவா இருக்கணும் அப்படின்னா அந்த இறைவனோட பிளெஸ்ஸிங்ஸ் மட்டுமே போதும். பிளஸ் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆத்மாத்மமான ஒரு பிரார்த்தனையா இருந்தது அப்படின்னா அதுதான் ஒரு சிறப்பான மனிதன், ஒரு தெய்வீக தன்மை உங்களுக்குள்ள இறங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்போ நீங்க ஒரு கோயிலுக்குள்ள என்ட்ராகி உங்களுக்காக எந்த வேண்டுதலுமே வைக்காம இங்க இருக்க எல்லாருமே நல்லா இருக்கணும், எனக்கு உன்னோட பிளெஸிங்ஸ் மட்டுமே போதும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அதுதான் மிகச்சிறந்த பிரார்த்தனை. இறைவனுடைய விருப்பமுமே அதுதான். ஸோ நம்ம இறைவனுக்கு நெருங்கினமான ஒரு ஆத்மாவா இருக்கிறோமா, ஒரு மனித தன்மையோட வாழ்றோமா, தெய்வ தன்மை நமக்குள்ள இறங்க நாம் நம்ம அலோவ் பண்ணணும். நாம் கடவுள்கிட்ட என்ன கேட்கணும்? அவரே கேட்கணும். எத்தனை பேர் அவரே கேட்பீங்க? கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், thank you.